விசேடமாக மன்னார் பிரதேசத்திலே நீங்கள் காற்றாலை தொடர்பான விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை முன்னெடுத்து அதற்கு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்கள் கடந்த ஆட்சி காலத்திலே அந்த காற்றாலை மீது அதீத நம்பிக்கையும் அதன் காற்றாலை செயற்திட்டத்துக்கு ஆதரவும் வழங்கி அதற்கான பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டவர்கள்தான் இன்று புதிய அரசு வந்த பின்னர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக பலவிதமான குழப்புகின்ற செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். இந்த நாட்டில் பல இடங்களில் தொழிற்சங்கவாதிகளும் ஒன்றிணைந்து கொண்டு அரசை வீழ்த்துவதற்கான பல சதித்திட்டங்களை எதிர்க்கட்சியினூடாக செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் மூலமாக நாட்டு மக்கள் எந்த விதத்திலும் குழப்பமடையவில்லை. அவர்கள் தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அவர்கள் இலங்கை வாழ் மக்கள் மாத்திரம் கிடையாது, வெளிநாட்டில் வாழுகின்ற இலங்கையர்கள் கூட இன்று இந்த நாட்டின் மீதும் இந்த நாட்டின் ஆட்சியாளர்களான தேசிய மக்கள் சக்தி மீதும் ஜனாதிபதி மீதும் அதீத நம்பிக்கையோடு அவர்கள் பயணிக்கின்றார்கள். இன்னும் அவர்களது நம்பிக்கை மாறுபடவில்லை.